மக்கள் அனைவருக்கும் வணக்கம். பாகிஸ்தான் மக்கள், அங்க உள்ள மக்கள் வந்து எது அப்பாவி மக்கள், அங்க உள்ளவங்களுக்கு எதுவும் தெரியாது. ஏதோ ரெண்டு பேர் செஞ்சதுனால நம்ம வந்து பாகிஸ்தான் மக்களை வந்து குறை சொல்ல முடியாதுன்னு நம்ம அண்ணன் விஜய் ஆண்டனி வந்து சொல்லியிருக்காரு.
பாகிஸ்தானில் உள்ள மக்கள் நம்ம சகோ சகோதரர்கள் தான். அவங்க எதுவும் பண்ணல. வீணா போன நாலு பேர் அவனா இருப்பான் இல்லையா, அவன் பண்ணியிருப்பான். பாகிஸ்தான் ஒட்டுமொத்தமாக நம்ம சொல்லக்கூடாது. அந்த மாதிரி யாரோ ரஜினி சார் சொன்ன மாதிரி எதிரிகள் யாராவது தப்பான மனிதர்கள், தப்பான கண்ணோட்டம் உள்ளவர்கள், பார்வை உள்ளவர்கள் ஏதோ பண்ணிட்டாங்க. ஸோ ஒட்டுமொத்த பாகிஸ்தான் சொல்ல வேண்டாம். அங்கே உள்ள உள்ள மக்கள் தான் நம்மளும் மக்கள் தான்.
இவர் பாகிஸ்தான் போனாரா என்னன்னு எனக்கு தெரியாது. அங்க உள்ள மக்கள் தான் இராணுவத்தில் சேர்றாங்க. அங்க உள்ள மக்களுக்கு தெரியும் நம்ம நாடு இராணுவத்துக்கு துணை போ அல்கொய்தா தீவிரவாதத்துக்கு துணை போகுது, நம்ம இராணுவம் வந்து அங்கே உள்ள தீவிரவாதத்தை ஆதரிக்குதுன்னு அங்கே உள்ள மக்களுக்கு தெரியும், அங்கே உள்ள இளைஞர்களுக்கு தெரியும், அங்கே உள்ள எல்லாத்துக்குமே தெரியும். அவங்க யாராச்சும் கேட்டாங்களா? விஜய் ஆண்டனியை பார்த்து நான் கேட்குறேன். அதுபோல் சில பேர் வந்து இங்கே நாதாரித்தனமாக பேசிட்டு இருக்க ஒரு சிலரை பார்த்து நான் கேட்குறேன், யாரு பாகிஸ்தான் மக்களை பாவம்னு நினைக்கிறேன், அவங்க வந்து நம்மளை பாவம் நினைக்கிறாங்களா? அந்த மக்கள் வந்து நம்ம இந்திய இந்தியர்களை பாவம் நினைக்கிறாங்களான்னு நான் கேட்குறேன். ஒரு ஈவு இறக்கமே கிடையாது அவங்களுக்கு. இது.